Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம காவேரி விஜய் கிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த விஷயத்த நம்ம விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம காவேரிக்கு முகமே சரியில்லை. ஏன்னா தான் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த கா விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக கோவிலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் அந்த விஷயம் வந்து நடந்திருக்காது, சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த குழந்தைய வச்சு க விஜய் வந்து பரிதாபப்பட்டு நம்ம கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னலாம் நினைக்கவே கூடாது. அவர் என் மேலே உண்மையான அன்பும் பாசமும் வச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா கிட்ட அவர் டைரெக்டாக என்னோட எனக்கு கல்யாணம் நடந்துச்சு, என் பொண்டாட்டி காவேரி தான், நாங்கள் ரெண்டு பேர் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து எங்கள் வாழ்க்கையை விட்டுட்டு போயிடணும், அப்படி போனால் மட்டும்தான் நான் விஜய் ஏற்றுக்குவேன் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம காவேரி முடிவு எடுத்திருப்பாங்க. அதை நினச்சியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அவருக்கு சொல்லக்கூடிய நில சூழ்நிலை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முகமே சரியில்லை, அதை பற்றியே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் நம்ம கங்கா கடையில் வேலை எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே காவேரியை தான் பார்க்குறாங்க. காவேரி முகமே சரியில்லை. என்ன காவேரி உன் முகமே சரியில்லை, காலையில் ரொம்ப சந்தோஷமாக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உன் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக போனேன், இப்போது ரொம்ப சோகமாக உட்காண்ட்ருக்க, என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு கங்கா கிட்ட விஷயத்த சொல்லவும் முடியல. இருந்தாலும் ஒன்றும் இல்லைக்கா சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. உடனே பாட்டிமாவும், ஏ கங்கா அவள் முன்னத்துலேருந்தே அப்போ அப்படி தாண்டி இருக்கா, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா, ஒன்றும் இல்லை தலை வலிக்குதுன்னு சொல்கிறா, அவள் நர்மதா ஃபங்க்ஷன் அன்னைக்கிலேருந்தே ஒரு மாற்றமாக தான் இருக்கிறாளே, இப்போ வரைக்கும் அந்த அச்சு முறுக்கு சாப்பிட்டது அவள் வயிற்றுக்குள்ளே இருக்குமா என்ன, அது வேலை செஞ்சுக்கிட்டா இருக்கும், எப்போ பாரு எதை சாப்பிட்டாலும் லொபக்கு லொபக்குன்னு வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்காடி, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன் டேப்லெட் சாப்பிட்டேன்னு சொல்லி சொல்கிறா, ஆனால் அப்போவும் வாமிட் வந்துக்கிட்டே தான் இருக்குது, என்னன்னு சொல்லி நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி பாட்டிமாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கங்காவுமே இங்கே காவேரியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தோணுது, விஜய் வந்து உன்னை பிரிஞ்சு இருக்காருன்னு சொல்லிட்டு நீ எப்போவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்க, அந்த ஃபீலிங் உனக்கு இரு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் விஜய் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே குடியிருக்கிறாரு, அதனால் அந்த ஒரு கவலையும் இல்லாமல் தான் இருந்தேன். ஏன் நீ ஒரு மாதிரியாகவே இருக்க, உனக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு, அதை நீ மறைச்சிக்கிட்டு இருக்கியோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா கேட்குறாங்க. காவேரி இருந்துட்டு என்ன கங்காக்கா கரெக்டாக கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க.
அது வந்துக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் காவேரி, நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறப்ப தான் ஏதோ இருக்கும்னு எனக்கு தோணுது. நீ என்கிட்ட எதுவுமே மறைச்சது இல்லைல்ல, நீ சொல்லுடி என்ன விஷயம், ஏதாச்சும் உனக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. சரி அக்கா கிட்ட நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுவோமா? ஆனால் முத முதல்ல விஜய்கிட்ட தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதுவும் நடக்கலை. நிவினுக்கு யதார்த்தமாக தெரிஞ்சு போச்சு. இப்போது அக்கா கிட்டேயும் சொல்லாமலும் இருக்க முடியல முடியல பாப்பாவை வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் இப்போது ஒரு விஷயம் கூட நம்ம சந்தோஷப்படுற மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன காவேரி, நான் இவ்வளோ நேரமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ யோசிச்சுட்ருக்க, என்ன நினப்பில் இருக்க நீ அப்படின்னு சொல்லி கங்கா கேட்டதுமே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக வராங்க. காவேரி வந்து பேசுகிறாங்க, காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. சாரி காவேரி, என்னால் வர முடியல, வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்காக போயிட்டேன். சாரிடா காவேரி, நீ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னல, அதை என்கிட்ட சொல்லுடா, நான் உன்னை பார்க்க வரணும்னு சொல்லிட்டு என் மனசெல்லாம் கடந்து தவிச்சு அடிச்சுக்கிச்சு தெரியுமா, ஆனால் என்னால் வர முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி தயங்குறாங்க. அது வந்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட தாராளமாக சொல்லலாம் காவேரி. நீ என்ன விஷயம் சொல் சொல்ல வரேன்னு எனக்கு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீ அதை சொல்லு காவேரி, அதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து கேட்க கேட்க இங்கே காவேரிக்கு விஷயத்தை பட்டுன்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி தோணுது. இருந்தாலும் வெண்ணிலா குறுக்க வந்து நிற்கிறாங்க. அது வந்துங்க, சரிங்க, நீங்கள் வெண்ணிலா கிட்ட நமக்கு கல்யாணம் நடந்த விஷயத்த சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் காவேரி, நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவுமே காட்டினேன். அதை பார்த்ததுமே வெண்ணிலா ரொம்பவே கோவப்பட்டா, அழுதா. ஏன் என்னை ஏமாத்தின, எனக்கு ஏன் துரோகம் பண்ண, என்னை விட்டுட்டு உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண எப்படி மனசு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டா. அது மட்டும் இல்லாமல் என் அப்பா அம்மாவை உனக்காக தான் நான் இழந்திருக்கேன், ஏன் என்னை விட்டுட்டு எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேட்டா. அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டேப்லெட்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அவளை வாமிட் எடுக்க வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு என்னென்னமோ நடந்துருச்சு காவேரி. அதுக்கப்புறம் அவளை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். இங்கே பாரு காவேரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, வெண்ணிலா கண்டிப்பாக புரிஞ்சுப்பான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என் மேலே இருக்கிற பாசத்தினால அவள் என்னை விட்டுட்டு போகிறதுக்கே அதாவது அவளுக்கு மனசு வரமாட்டேங்குது. ஆனால் கண்டிப்பாக நம்மளோட சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிட்டு அவள் புரிஞ்சுக்குவா காவேரி. அதுக்காக அவள் வந்து என்னை விட்டுட்டு போக மாட்டா அப்படின்னு அவள் சொன்னாள்னா நீ என்னை விட்டு போயிடுவேன்னு சொல்லக்கூடாது. அது வந்து அவளோட பாயிண்ட்டு. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா நீ மட்டும்தான் என் உலகம், நீ தான் என் உயிர் காவேரி. உன்னை விட்டு கண்டிப்பாக என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாது. வெண்ணிலா போகமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒத்த காலில் நின்றாலுமே நீ என்னை விட்டுட்டு பிரிஞ்சிடக்கூடாது. நான் சொல்கிறது உனக்கே புரியும் காவேரி. ஏன்னா வெண்ணிலா விட எல்லாரையும் விட நீ மட்டும்தான் எனக்கு உயிர், நீ மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. இன்னும் என்னென்னமோ நம்ம காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க இங்கே காவேரி இருந்துட்டு உடனே டக்குன்னு விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், எனக்கு என்னமோ கா வெண்ணிலா வந்து அந்த வீட்டை விட்டு போகணும், நம்ம வாழ்க்கையில் குறுக்கிடாமல் அவங்க பாட்டுக்கு விஷயம் தெரிஞ்சதும் போயிடுவாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இப்போது அவங்க உங்களுக்காக சாக துணிஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நான் எப்படிங்க உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? அவங்க அந்த வீட்டை விட்டு போனால் தானே என் அம்மாவுமே உங்கள் கூட சேர்த்து வைப்பாங்க. எப்படிங்க அவள் இருந்தானா கண்டிப்பாக நாங்கள் வரத்துக்கு சான்ஸே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, அப்படி மட்டும் சொல்லிடாத, வெண்ணிலாவை ஏதாச்சும் பேசி கண்டிப்பாக நான் சா அதாவது அவளை சமாதானப்படுத்திடுவேன் காவேரி. அதுக்காக நீ என்னை விட்டு பிரியணும்னு மட்டும் நீ ஒரு முடிவு எடுத்துடாத. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துட்ட கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கண் கலங்கி சொன்னதுனால நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. உடனே விஜய் வந்து ரொம்பவே இறுக்கமாக கட்டி பிடிச்சிட்டு, இங்கே பாருங்கள் விஜய், கண்டிப்பாக உங்களை நான் பிரிஞ்சு போகவே மாட்டேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் என்னன்னு சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துங்க அப்படியே நம்ம காவேரிக்கு அதை சொல்கிறப்போ ஒரு மாதிரி படபடன்னு வருது. ஒரு மாதிரி உள்ள அதாவது மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக விஜய் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு அதாவது ஏக்கம், நம்ம விஜய் முகத்தில் எப்படி சந்தோஷம் இருக்குது, எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்குது அதெல்லாம் பார்க்கணுன்ட்டு அவ்வளோ ஒரு ஆசை நம்ம காவேரிக்கு. சரி நம்ம விஷயத்த சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம், இனிமேலும் இந்த விஷயத்த மறைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, நமக்கு குழந்த பிறக்க போகுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன காவேரி சொல்கிற, நீ சொல்கிறது உண்மையா? இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நீ என்னை வர சொன்னியா? ஐயோ இதை நான் மிஸ் பண்ணிட்டேனே, சாரி காவேரி, உன்னை நான் வெயிட் பண்ண வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வயிற்றை தொட்டு, நமக்கு பிள்ளை பிறக்க போகுதா, நமக்கு பாப்பா பிறக்க போகுதா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, இதை நான் எப்படி கொண்டாடுறதுன்னு எனக்கு தெரியல. நான் எவ்வளவோ அதாவது சர்ப்ரைஸ்லாம் உனக்கு கொடுத்துருக்கேன், ஆனால் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா நீ கொடுத்துருக்க கிஃப்ட்டு தான், என் குழந்த தான், என் குழந்தைய நீ சுமந்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதை தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நீ இப்போவே வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே காவேரியை பார்த்த நம்ம ராகினி உடனே வெண்ணிலா கிட்ட போயிட்டு ஏற்றி விடுறாங்க. அந்த காவேரி இங்கே வந்துட்டா, விஜய் வந்து அந்த வெண் காவேரியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, நீ வா வெண்ணிலா, அந்த காவேரியை அடித்து துரத்துவ அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே சொல்லி ஏற்றி விட்டு உடனே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராங்க. வெண்ணிலா காவேரியை பார்த்ததுமே பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே நம்ம காவேரி வெண்ணிலாவை பார்த்து ஒரு மாதிரி தயக்கமாக நிற்கிறாங்க. இங்கே நம்ம ப தாத்தாவும் பாட்டியும் வா காவேரி எப்படியும் வந்துட்ட நீ, இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு, தாத்தா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, எனக்கு குழந்த பிறக்க போகுது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக சொல்ல எங்கள் தாத்தாவும் பாட்டிக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கள் ராகினிக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குது, வயிறு பற்றிக்கிட்டு எரியுதுன்னே சொல்லலாம். உடனே வெண்ணிலாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. விஜய் என்ன விஜய் இது, அப்போது நீங்கள் எனக்கு கிடைக்க மாட்டீங்களா, நிரந்தரமாக நீங்கள் என்னை விட்டுட்டு போக போகிறீங்களா? அப்படி மட்டும் நடக்கவே நடக்காது, கண்டிப்பாக நான் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டேன். ஒன்று என் உயிர் இந்த உலகத்தை விட்டுட்டு போகணும், அப்படி இல்லை நான் உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட வெண்ணிலா கிட்டேருந்து நம்ம காவேரி எப்படி மீட்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.